Hi guys, welcome back to mister Ice Hour. So எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அது போக ரொம்ப நாள் நம்ம செகண்ட் சேனலில் எந்த ஒரு சீரீஸையும் ஸ்டார்ட் பண்ணல இல்லையா, அதுக்காகவே உங்களுக்காக ஒரு சூப்பரான வெப் சீரிஸ் வந்து நான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறேன். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபீல் குட்டாக இருக்கும், பயங்கர எமோஷ்னலாக இருக்கும். அதுவும் நேற்றே நம்ம ஃபஸ்ட்டு சேனலில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்ட் போட்டிருந்தோம் இல்லையா, நீங்கள் அங்கே பார்த்துருந்தீங்கன்னா ரெண்டாவது பார்ட் வந்து பாதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இல்லை பார்க்கலன்னு சொன்னீங்கன்னா முதல்ல இருந்து இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துருந்தவங்க பாதியிலேருந்து இந்த வீடியோ பாருங்கள். சரி வாங்க இப்போ ஆன்லைனர் என்னன்னு பார்த்துடலாம். மிகப்பெரிய பணக்காரனா இருக்கிற நம்ம ஹீரோவுக்கு ஒரு நோய் இருக்குது. என்ன மாதிரியான நோய்னா, இவன் பக்கத்துல யார் வந்தாலும் இவனை தொட்டாலும் இவனுக்கு ஒரு மாதிரி அலர்ஜி மாதிரி வர ஆரம்பிச்சிரும். அதனாலேயே இவனை பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்து மனுஷங்க கூட பழகாம எப்போதுமே தனியாக தான் இருப்பான், தள்ளியே இருப்பான். ஸோ இப்படி இருக்க நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு ரோபோட்டை பார்க்குறான். அது இவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. ஏன்னா அந்த ரோபோட்டை தொட்டா இவனுக்கு எதுவும் ஆகாது இல்லையா. ஸோ அதனால அந்த ரோபோட்டை வாங்கிக்கிறான். ஆனால் அந்த ரோபோட்டை இவனுடைய வீட்டுக்கு டெலிவரி பண்றதுக்குள்ளேயே தெரியாதனமா அது ரிப்பேர் ஆகிறது. ஸோ சொன்ன டைமுக்குள்ள ஹீரோடைய வீட்டுக்கு போலனா இந்த ப்ராஜெக்டே நம்ம ஹீரோ கேன்சல் பண்ணிடுவோம். அதனால அந்த ரோபோட்டை கண்டுபிடிச்ச ப்ரொஃபஸர் என்ன பண்றாருன்னா, ஒரு பொண்ணை இந்த ரோபோட் மாதிரி ரெடி பண்ணி ஒரு 2 நாள் மட்டும் ரோபோட் மாதிரி நடிக்கிறதுக்காக ஹீரோடைய வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாரு. ஸோ இதுக்கப்புறம் என்னாச்சுன்றது தான் அந்த படத்தோட கதை. சரி வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாம படத்தோட கதைக்குள்ள போயிடலாம். பேர் என்னன்னு மட்டும் பார்த்தீங்கன்னா I am not a robot. ஸ்டார்டிங்லேயே காஸ்ட்லியான ஒரு கார் வருது. அதில் தான் நம்ம ஹீரோ இருக்கிறான். ஒரு பெட்டி ஓப்பன் பண்ணி கிளவுஸு மாஸ்க்குன்னு எல்லாத்தையுமே போட்டுக்கிறான். ஒரு ஊசியையும் லோட் பண்ணி அதை பாக்கெட்ல போட்டுக்கிறான். ஸோ எதுக்கு இப்படி பண்றான்னு ஒன்றுமே புரியல. எங்கேயோ பக்காவா ரெடி ஆகிட்டு ஒரு ஸ்டிக்கோட கார்ல இருந்து இறங்குறான். ஸோ கட் பண்ணா ஹீரோ 3 பேர் முன்னாடி உட்கார்ந்துருக்கிறான். ஹீரோவுக்கு மிலிட்ரியில ஜாயின் பண்ணணும்னு சின்ன வயசுல இருந்து ஆசை. ஸோ மெடிக்கல் செக்கப்புக்கு தான் அங்கே வந்திருக்கிறான் போல. ஸோ முன்னாடி இருந்த ஒரு டாக்டர், மிஸ்டர் கிம் கொஞ்சம் உங்களுடைய தொப்பி மாஸ்க்னு எல்லாத்தையுமே கலட்டுறீங்களா, நான் உங்க மூஞ்ச பார்க்கணுன்ற மாதிரி கேட்டதும் ஹீரோவும் அவங்க முன்னாடி அப்படியே மாஸ்க்கை கலட்டுறான். அப்புறம் ஒரு டாக்டரை பார்த்தீங்கன்னா இவருடைய ரிப்போர்ட்லாம் பார்த்துட்டு, என்னது இது, மனுஷங்க கூட நீங்க கான்டாக்ட் வச்சுக்கிட்டாலே ஏதோ டிசீஸ் வந்து சிவியர் ஆகுமாமே, அதுவும் அந்த டிசீஸ்க்கு பேர் கூட கிடையாதா, என்ன டிசீஸ் அது, அதை நாங்க கேள்வி கூட பட்டது கிடையாது அப்படின்னு நம்ம ஹீரோவை கிண்டல் அடிச்சு பேச ஆரம்பிக்கிறான். அங்க யாருமே உனக்கு அந்த டிசீஸ் இருக்கிறத நம்பல. ஸோ ஹீரோவுக்கும் சுத்தமா பொறுமையே இல்லை. சேர்ல இருந்து எந்திக்கிறான். ஷர்ட்லாம் கலட்டிட்டு இவங்க கிட்ட வரான். அவங்களாம் அப்படியே கொஞ்சம் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. டே எதுக்குடா பக்கத்துல வர, ஏன்டா சட்டையெல்லாம் கலட்டுற, நாங்களும் கலட்டுவோம் அப்படின்னு சொல்ல ஹீரோ என்ன பண்ணிடுறான்னா டக்குன்னு கையை பிடிச்சிடுறான். அவ்வளவுதான், ஹீரோடைய உடம்பு என்னமோ ஆக ஆரம்பிக்குது. ஃபேஸ்ல ஒன் சைடு மட்டும் அப்படியே ரெட் ஆகுது. இவனை பார்த்து டாக்டர்ஸ் எல்லாம் பதறி பின்னாடி போறாங்க. ஹீரோ தொட்ட அந்த டாக்டர் வந்து வேகமா சானிடைசரை யூஸ் பண்றாரு. இங்க நம்ம ஹீரோவுக்கு மூச்சு விடவே கஷ்டமா இருக்குது. லோட் பண்ண அந்த இன்சுலின் எடுத்து கையில போட்டுக்கிறான். அப்புறம் அவங்க கிட்ட எனக்கு மெரைன்லயாவது வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டதும் அவங்களாம் செம பயத்துல இருக்கிறாங்க. இல்லைன்ற மாதிரி அப்படியே மண்டையாட்டுறாங்க. ஸோ பயப்படாதீங்க, இந்த ஊசி போட்டுட்டா கொஞ்ச நேரத்திலேயே நான் நார்மல் ஆகிடுவேன். ஆனா இதை கியூர் பண்ண இன்னும் மெடிசன்லாம் கண்டுபிடிக்கல. அப்புறம் இது அடுத்தவங்களுக்குலாம் பரவாது, அப்படின்னு சொல்ல இதை கேட்டதுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு மூச்சே வருது. ஸோ இந்த வருஷமா நம்ம ஹீரோவால மிலிட்ரியில சேர முடியல. ஸோ திரும்பி வீட்டுக்கே வரான். ஒரே ஒரு தாத்தா மட்டும்தான் நம்ம ஹீரோவுக்காக இருக்கிறாரு. ஹீரோவுக்குன்னு ஒரு பெரிய பங்களாவே இருக்குது. ஸோ உள்ள போன உடனே ஃபர்ஸ்ட் பர்த்டே கேக் வாங்கி வச்சு பார்ட்டியை ஸ்டார்ட் பண்றான். ஆனா அங்க அவன் மட்டும்தான் இருக்கிறான். அப்போ பர்த்டேயா இருக்குடா அப்படின்னு பார்த்தா அவனுக்கு எதிரில் ஒரு பொம்மை இருக்குது. அதுக்கு தான் பர்த்டே போல. ஸோ கொண்டாடுறான். அதுக்கு கிஃப்டா புது பேட்டரிலாம் வாங்கி கொடுக்குறான்னா பாத்துக்கோங்க. ஸோ 15 வருஷமா நம்ம ஹீரோ அந்த வீட்டில் தனியாக தான் வாழ்ந்துட்டு வரான். ஏன்னா இந்த டிசீஸ் இருக்கிறதுனால நம்ம ஹீரோ கூட யாருமே பழக மாட்டாங்க. ஹீரோவும் யாரு கூடயும் இந்த கான்டாக்ட்லாம் வச்சுக்கல. ஸோ இங்கேயே வீடியோ கேம்ஸ் விளையாடுறது, கார்ட்ஸ் வச்சு பில்டிங் கட்டுறதுன்னு டைம் பாஸ் பண்ணிட்டு இருக்கிறான். ஸோ இவனும் பார்த்தீங்கன்னா மனுஷங்களுடைய ஹெல்ப் எல்லாம் எதிர்பார்க்கல. ஆனா மாத்திரை தொண்டையில சிக்கும் போதும் இந்த ரொமான்ஸ் மூவி பார்க்கும்போது மட்டும் அவனுக்கு கொஞ்சம் ஏக்கமா இருக்கும், பக்கத்துல யாருமே இல்லையேன்னு. ஆனாலும் அவன் மனசுல எப்போதும் என்ன சொல்லிப்பானா, என்ன காப்பாத்திக்கணும்னா மனுஷங்க கிட்ட இருந்து நான் தூரமாவே தான் இருக்கணும்ன்ற மாதிரி சொல்லிப்பான். இப்படி இருக்க அடுத்த சீன்ல ஏதோ ஒரு கடையை காட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி கூட்டம் கூட்டமா ஆளுங்க உட்காந்துருக்காங்க. ஹீரோயின் அதுல ஃபர்ஸ்ட் உட்காந்து சின்ன பாக்கெட்ல என்னமோ சாப்பிட்டுட்டு இருக்கிறா. அப்புறமா ஒரு சின்ன பாட்டில் எடுத்து தண்ணியும் குடிக்கிறான். சுத்தி எல்லாருமே செம பசியில இருக்காங்க போல. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஹீரோயின் பக்கா பிளானோட தான் வந்திருக்கா போல. அப்போ ஹீரோயின் பக்கம் ஒருத்தன் உட்காந்து அவளை பத்தி விசாரிக்கிறான். அவனுக்கு அதிர்ச்சியா இருக்குது. நீங்க தான் ஃபேமஸ் பிரசிடென்ட் சோவா, ரொம்ப சின்ன பொண்ணா இருக்கீங்களே அப்படின்னு பேச. ஸோ ஹீரோயின் யாருன்னா இந்த games, limited edition toys, so இதெல்லாம் வாங்கி டெலிவரி பண்றவா, அதுவும் பக்காவா பண்றவா. ஸோ எல்லா இடத்துலையும் கொஞ்சம் ஃபேமஸ் தான். இந்த கடையும் பார்த்தீங்கன்னா ஒரு பொம்மை கடை தான். ஒரு லிமிடெட் எடிஷன் பொம்மை வாங்க தான் இவ்வளோ கூட்டமாக வந்திருக்குது. அப்புறமா கொஞ்ச நேரத்திலேயே இந்த கடையோடைய கார் வந்து எல்லாருமே லைன்ல வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்ல எப்படி ஓப்பன் பண்ணிட்டாங்கடான்னு நம்ம ஹீரோயின் எந்திரிச்சு ரெடி ஆகுறா. எல்லாரும் கடை பக்கம் போறாங்க. அப்போ பின்னாடி இருந்த ஒருத்தன் கூட்டத்தை தள்ளி விட்டுட்டு உள்ள போக ஆரம்பிக்கிறான். அவ்வளோதான், எல்லாரும் அதே மாதிரி முன்னாடி அடிச்சு பிடிச்சு போக ஆரம்பிக்க ஹீரோயினுக்கு வந்து செம காண்டாகுது. நைட் ஃபுல்லா வெயிட் பண்ணுது, இதுக்கு தானா அப்படின்னு அவளும் உள்ள நுழையிறா. அப்புறமா எப்படியோ கடைக்குள்ள வந்துடுறா. ஸோ இருந்தாலும் ரெண்டு பேரும் முன்னாடி ஓடிட்டு இருக்காங்க. ஸோ ஹீரோயின் என்ன பண்றான்னா அப்படியே அவங்கள தலைமுடியை பிடிச்சு இழுத்து ஓடி போய் அந்த ஃபர்ஸ்ட் பொம்மையை எடுத்துடுறா. ஸோ எல்லாரும் பின்னாடி ஓடி வர ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோயின் அந்த பொம்மையை மறைச்சு வச்சுக்கிறாங்க. அப்போ அங்கே ஒரு சின்ன பையனுடைய ஐஸ்கிரீம் தெரியாம அந்த பாக்ஸ்ல படுறது. ஹீரோயின் அதை பார்க்கல. ஸோ கீழே வந்து பைக்ல வச்சுட்டு டெலிவரிக்கு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல காஸ்ட்லியான கார் நிக்குது. நம்ம ஹீரோயின் பைக்ல அங்க வராங்க. காருக்குள்ள யாரு இருக்கான்னு பார்த்தா நம்ம ஹீரோ தான். ஸோ உள்ள இருந்தபடியே நம்ம ஹீரோயின் கிட்ட அதுவும் அந்த மைக்ல அந்த பாக்ஸை பின்னாடி சீட்ல வைங்க செக் பண்ணணுன்ற மாதிரி சொல்ல ஹீரோயினுக்கு சிரிப்பு தான் வருது. எவன்டா எவன்ற மாதிரி அவளும் சரி ஓகே நமக்கு காசு வந்தா போதும் அப்படின்னு அவளும் பின்னாடி வச்சிடுறா. ஹீரோ அதை எடுத்து லென்ஸ் வச்சு செக் பண்ணி பார்க்கறான், ஏதாவது அலர்ஜி வர்ற மாதிரி இருக்குதான்னு பாக்குறதுக்காக. ஆனா நம்ம ஹீரோ பத்தி ஹீரோயினுக்கு தெரியாது இல்லையா? ஸோ இன்னும் அதிகமாக தான் சிரிப்பு வருது. யாரா அவன் பெரிய லூசா இருப்பான் போல அப்படின்னு சொல்லிட்டு. அது போக ஹீரோ அந்த பாக்ஸ் அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது சின்ன பையனுடைய அந்த ஐஸ்கிரீமை பார்த்துடுறான். ஸோ பயந்து போயிடுறான், கத்துறான். அவனுக்கு டிசீஸ் இருக்கிறதுனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருப்பான் எப்போதுமே. ஸோ இப்படி நம்ம ஹீரோ கத்துனதுனால என்னடா ஆச்சு உனக்கு, ஏன்டா இப்படி கத்துறான் அப்படின்னு ஹீரோயினுக்கும் பயம் வர ஆரம்பிக்குது. ஸோ காசு கொடுக்காம போயிடுவானோ, அதுக்கு தான் இந்த நாடகம் ஆடுறானோ அப்படின்னு காசு தாயா ஃபர்ஸ்ட் அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோ சம கோவத்துல உன்னால ஒரு பொம்மை கூட ஒழுங்கா கொண்டு வர முடியல, காசு கேட்கிறியா, ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப பார்க்க ஹீரோயினுக்கு பயங்கரமான சாக்கு. என்னடா அவன் அவன் பாட்டுக்கு போறானேன்னு சொல்லிட்டு காரோடையே ஓடி வரா. ஸோ இதனால ஒரு இடத்துல பொத்துன்னு கீழே விழுந்துடுறா. டக்குன்னு ஹீரோ கார் நிப்பாட்டிடுறான். அச்சோ நம்ம தான் இடிச்சிட்டோமோ அப்படின்னு பயந்து போயிடுறான். ஸோ கிளவுஸ் போட்டுக்கிட்டு கையில் அவனுடைய ஸ்டிக் எடுத்துக்கிட்டு காரை விட்டு இறங்க, இருந்தாலும் அவளுடைய பக்கத்துல போகாம தூரமாவே நின்று அவ ஹெல்மெட்டை ஸ்டிக்கால தட்டி அவளை எழுப்ப பாக்குறான். அப்போ டக்குன்னு அவ எந்திரிச்சு ஸ்டிக்கை பிடிச்சி ஹீரோவை பக்கத்துல இழுக்கிறா. அவ்வளவுதான், ஐயோ நம்ம ஹீரோ சாக்காக. ஆனா ஹீரோடைய ஃபேஸை இப்பதான் நம்ம ஹீரோயின் பக்கத்துல பாக்குறாங்க. அப்படியே அவளையே மறந்து ரொம்ப அழகா இருக்க நீ, அப்புறம் எதுக்கு நீ இப்படி எல்லாம் கிளவுஸ் எல்லாம் போட்டிருக்கிற அப்படின்னு ஹீரோவை சொல்ல டக்குன்னு நம்ம ஹீரோக்கு இப்பதான் ஞாபகம் வருது, ஐயோ நம்ம பக்கத்துல இருக்கோமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து பின்னாடி போக ஆரம்பிக்க, ஆனா மறுபடியும் பாத்தீங்கன்னா காசை கொடுறான்னு சொல்லிட்டு அவனுடைய காலை பிடிச்சி இழுக்க ஆரம்பிக்கிறான் நம்ம ஹீரோயின். அவ்வளவுதான், ஹீரோவுக்கு அல்லு இல்லை, என்ன தொடாத கிட்ட வராத அப்படின்னு தள்ளிட்டு வேகமா கார்ல போய் ஏறிக்கிறான். ஆனா ஹீரோயினை பாத்தீங்கன்னா விடாம இவனுடைய கோட்டை பிடிச்சி இழுக்க இவனுக்கு அப்படியே மூச்சு வாங்க ஆரம்பிக்குது. ஏன்னா இவனுக்கு தான் அந்த மாதிரியான டிசீஸ் இருக்குது இல்லையா. ஸோ அந்த டிசீஸ் வந்து வர்ற மாதிரி இருக்குது. அவனுக்கும் அவளை எப்படியாவது தள்ளி விட்டு வேகமா போயிடலான்ற மாதிரி ட்ரை பண்றான். ஸோ அப்படி போகும்போது அந்த ஊசியையும் போட்டுக்கிறான். இங்க நம்ம ஹீரோயினை பாத்தீங்கன்னா அவனை போட்டு பயங்கரமா திட்டுறான். இவ்வளவு பெரிய கார் வச்சிருக்கிறான், ஆனா காசு கொடுக்காம ஓடுறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சீன்ல நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா 15 வருஷமா பாக்குறான் அவனுடைய டாக்டரை மீட் பண்றான். அவருடைய பேரு டாக்டர் ஓ. ஸோ அவர்கிட்ட சார் புதுசாக ஏதாவது டோஸ் கண்டுபிடிச்சிங்களா, இந்த டிசீஸ் வந்து க்யூர் பண்ணிடுவீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அவரெல்லாம் எப்போ மீட் பண்ணாலுமே நம்ம ஹீரோ இதை தான் கேட்பான். அவரும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ வருஷமாக நாங்களும் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம், புதுசாக எந்த ஒரு டோஸும் வரல, உனக்காக ஒரு ஸ்பெஷல் வாட்ச் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுத்துட்டு இந்த மாதிரி இது உன்னுடைய டிசீஸை கால்குலேட் பண்ணி கலர் வச்சு ஆன் பண்ணிடும். ப்ளூனா நார்மலாக இருக்கிறதா அர்த்தம், எல்லோனா மைல்டாக இருக்கும், ஆரஞ்சுனா ரொம்பவே சிவியராக இருக்கும், ரெட்டுக்கு மட்டும் போயிட்டேன்னு வச்சுக்கோயேன் நீ இறந்து போக கூட சான்ஸ் இருக்குது, இறந்தே போயிருவ அப்படின்னு சொல்ல ஹீரோவுக்கு பார்த்தீங்களா இதெல்லாம் எதுக்கு எனக்கு, நான் யாரு கூட போய் கான்டாக்ட் வச்சுக்க போறேன், எனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா என்ன, என்னெல்லாம் யாரு லவ் பண்ணுவா அப்படின்னு சொல்ல அப்படியே அடுத்த கட்டிலே நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. அவ ஹீரோ மேல பயங்கர கோவத்துல இருக்கிறா, சாபம் விட்டுட்டே இருக்கிறா. இன்னுமே ஹீரோவை மறக்கல, என்னை ஏமாத்திட்டல்லடா, இனிமே டெய்லி உனக்கு பேய் கனவு தாண்டா வரும், எங்க போனாலுமே உன்னை விட மாட்டேன், எங்கேயாவது உன்னை பார்த்தேன்னா அவ்வளவுதான் அப்படின்னு கோவமா திட்டிட்டே இருக்கிறாங்க. அடுத்தது ஒரு நாள் யாரோ ரெண்டு பேரும் ஹீரோடைய வீட்டுல ஒரு ட்ரோன் அனுப்புறாங்க. அது ஹீரோ வீட்டோடைய விண்டோவை உடைச்சிட்டு உள்ள வந்து விழுது. என்னன்னு பார்த்தா அதுல ஒரு பென்ட்ரைவ் இருக்குது. ஹீரோவும் என்னடா இது அப்படின்னு அதை போட்டு பார்க்கறான். ஃபர்ஸ்ட் ஒரு ரோபோட் விளையாடுற வீடியோ வருது. அப்புறம் ப்ரொஃபசர் காங்னு ஒருத்தர் வராரு. ஹீரோவுக்கு அந்த ரோபோட்டை பத்தி சொல்லி இந்த உலகத்தையே மாத்த போற ரோபோட் இது, இது பேரு AG3, எங்களுடைய சாண்டா மரியா டீம் கண்டுபிடிச்சிருக்கோம், இதை நம்ம கான்ட்ராக்ட் படி பேலன்ஸ் அமௌண்ட்டை நீங்க கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த ப்ரொஃபசர் சொல்றாரு. ஸோ அது போக நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கம்பெனியோடைய சேர்மேன் தான். ஆனால் வீட்டில் இருந்து எல்லாத்தையுமே நடத்திட்டு வந்துட்டு இருக்கிறான். இந்த மாதிரி நிறைய ரிசர்ச் கான்ட்ராக்டுக்கும் சைன் பண்ணியிருப்பான். அதில் இவங்களும் ஒரு இது போலன்ற மாதிரி இதை பெருசாக எடுத்துக்கல.
ஆனால் அந்த ரோபோட்டை பார்த்து கொஞ்சம் நம்ம ஹீரோ வந்து இம்ப்ரெஸ் ஆகிடுறான். ஏன்னா அது ஒரு கேர்ள் ரோபோ வேற. ஆனால் இதை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குது அப்படின்னு அவனுக்கு தோணுது. ஸோ அடுத்தது அவங்க லேபுக்கு வரான். அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தா ஏதோ ஒரு சந்துக்குள்ளே இருக்குது. ஸோ அவனுடைய அந்த ஸ்டிக்கை எடுத்துக்கிட்டு அந்த லேபுக்குள்ளே போக அதுவும் ஒரு பாலடைஞ்ச வீடு தான். அவன் போன உடனே ஒரு சின்ன கம்ப்யூட்டர் ரோபோட் வந்து இவனை உள்ள கூப்பிடுது. நம்ம ஹீரோவும் ரொம்ப தைரியமானவன்லாம் கிடையாது, சின்ன சத்தம் கேட்டாலும் பயந்துருவான். ஸோ இங்கே வர இருட்டா இருக்கு இல்லையா, ஸோ யாராவது இங்கே இருப்பாங்களா, தெரியாம நம்மளை வந்து தொட்டுருவாங்களோ அப்படின்னு பயந்துக்கிட்டே மெல்ல உள்ள வரான். அங்கே அந்த ப்ரொஃபஸரும் அவனுடைய அசிஸ்டண்ட்டும் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒளிஞ்சிக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த ரோபோட்டை பார்த்து நம்ம ஹீரோ இம்ப்ரெஸ் மட்டும் ஆனால் போதும். ஸோ அவங்க கான்ட்ராக்டை க்ளோஸ் பண்ணாமல் ஹீரோ கம்பெனில இருந்து அமௌண்ட் வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஹீரோ உள்ள வந்துடுறான் இல்லையா, ஸோ யாருமே இல்லையான்ற மாதிரி கத்திக்கிட்டே இருக்கிறான். அப்போ அவனுடைய ஆப்போசிட்ல இருந்து நீங்க தான் மிஸ்டர் கிம்மா அப்படின்னு ஒரு வாய்ஸ் கேட்குது. ஹீரோ பதறி போய் யாருடா அதுன்ற மாதிரி ஸ்டிக்கை தூக்குறான். அப்போ அந்த ரோபோட் இவன் கிட்ட அப்படியே நடந்து வருது. அது அப்படியே பார்க்கறதுக்கு ஹீரோயின் மாதிரியே இருக்குது. இவன் பயந்து ஏ என்கிட்ட வராத, ஒழுங்கா பேருன்ற மாதிரி விரட்ட ஆரம்பிக்க, ஆனா இவன் ஹீரோயினை பார்க்கும்போது ஹீரோயின் வந்து ஹெல்மெட் போட்டிருந்தாங்க இல்லையா, ஸோ அவளுடைய ஃபேஸை வந்து ஃபுல்லாக பார்த்துருக்க மாட்டான். ரோபோட் ஹீரோக்கு ஹேண்ட் ஷேக் பண்ணிக்கலான்ற மாதிரி கை கொடுக்க அது மனுஷன்ற மாதிரி நினைச்சு வேணாம் அதெல்லாம் நீ ஃபர்ஸ்ட் கிட்ட வராத, எனக்கு மனுஷங்களே செட் ஆகாதுன்ற மாதிரி சொல்ல உடனே ரோபோட்டை பார்த்தீங்கன்னா நான் மனுஷங்க மாதிரியா இருக்கிறேன், என் பேரு AG3, அட்வான்ஸான ஒரு ரோபோட், என்ன உருவாக்குனது ப்ரொஃபசர் காங்கு தான் அப்படின்னு சொல்ல ஹீரோவுக்கு பயங்கர ஆச்சரியமா இருக்குது, நம்பவே முடியல. இல்ல நீ போய் சொல்ற, நீ என்னை ஏமாத்த பாக்குறியான்ற மாதிரி கேட்கும்போது அந்த ரோபோட்டும் சிரிச்சுக்கிட்டே அதோடைய ட்ரெஸ்ஸை கலட்டுது. ஹீரோ வேணாம் வேணான்ற மாதிரி சொல்ல பார்த்தா அது உண்மையிலேயே ஒரு ரோபோட் தான். ஸோ ஹீரோ மிரண்டு போயிடறான். உடம்பு ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா அதில் மெட்டல் வச்சு செஞ்சிருக்காங்க. ஹீரோ ஸ்டிக்கை வச்சு அதை தொட்டு பார்க்குறான். அப்புறம் இன்னுமே கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக க்ளவுஸ் எல்லாம் கலட்டி அதை தொட வரான். அப்போ ரோபோட் அவனுடைய விரலை பார்த்து அதுவும் அவனுடைய விரலை தொட்டுறது. தொட்டுட்டு எதையோ சொல்லி சிரிக்க ஆரம்பிக்குது. நம்ம ஹீரோ பயந்து வேகமாக அவனுடைய வாட்சை பார்க்குறான். அது நார்மல் ப்ளூ கலர்ல தான் இருக்குது. அவனுக்கு இப்பதான் ஃபுல்லாவே நம்ப முடியுது இது ரோபோட் தானே. அப்புறம் ரோபோட் அதோடைய ஸ்மெல்லிங் சென்ஸ் எவ்வளோ, அதுவும் வெயிட் கிட்டத்தட்ட 200 கிலோ இருக்கிறேன் அப்படின்னு எல்லாத்தையுமே டீட்டெயிலாக சொல்ல இதெல்லாம் கேட்டு நம்ம ஹீரோவால நம்பவே முடியல. அப்படியே கட் பண்ண அடுத்த சீன்ல ஹீரோ ப்ரொஃபஸர் கூட உட்காந்து அந்த ரோபோட்டை பத்தி பேசுறாங்க. இது ரொம்பவே அட்வான்ஸ்டான ரோபோட், என்னுடைய ஃபேஸ் எக்ஸ்பிரஷனை கண்டுபிடிச்சி என்கிட்ட பேசும், கோவமா இருந்தேன்னா சிரிக்க வைக்கிறதுக்காக ஜோக் சொல்லும் அப்படின்ற மாதிரி அந்த ப்ரொஃபஸர் சொல்லிட்டு இருக்க அப்போ ஹீரோவுக்காக அந்த ரோபோட்டை பார்த்தீங்கன்னா ஒரு மொக்க ஜோக்கை சொல்லி அதுவே சிரிச்சுக்குது. ஹீரோவுக்கு இதெல்லாம் கேட்டதுமே சிரிப்பு வரல, இருந்தாலும் அப்புறம் லைட்டாக சிரிச்சுக்கிறான். உடனே அதை பார்த்தீங்கன்னா ஐ நான் உங்களை சிரிக்க வச்சுட்டேன் அப்படின்னு சொல்ல அப்புறம் ப்ரொஃபஸர் ஹீரோ கிட்ட சரி ஓகே சார் எல்லாம் நல்லபடியாக நடந்துருச்சு, அப்புறம் அந்த ஃபண்டை பற்றி பேசலாமா அப்படின்னு கேட்கும்போது சரி சரி நாளைக்கு என்னுடைய வீட்டுக்கு இந்த ரோபோட் அனுப்புங்க, டெஸ்ட் பண்ணி பார்த்து நம்மளுடைய அந்த ஃபண்டை பற்றி பேசலாம் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ சொல்லிடுறான். அப்படியே சீனும் கட் ஆகுது. அடுத்தது நம்ம ஹீரோ காமிச்சா அவன் நேராக அவனுடைய கம்பெனிக்கு தான் வரான். அவன் வர்றது தெரிஞ்ச உடனே கம்பெனி வந்து கலவரமாக மாறுது. எல்லாரும் ஓடி ஒளியிறாங்க. அவன் வர்றப்ப எந்த மனுஷங்களும் இவனுடைய முன்னாடி வந்துடக்கூடாது, ஏன்னா இவனுடைய சேஃப்டிக்காக தான். இந்த கம்பெனியோடைய பேரு KM financial. அது போக இந்த கம்பெனியில CEOவா இவனுடைய ஃப்ரெண்டு தான் இருப்பான். அவன் பேரு பேட்டன். ஸோ அவன் தான் இந்த கம்பெனியை ஃபுல்லுமே பார்த்துப்பான். ஸோ இப்படி இருக்க இன்னைக்கு இந்த கம்பெனியில் கான்ட்ராக்ட் சைன் பண்ணுறதுக்கான ஒரு மீட்டிங் வந்து நடக்க போகுது. ஸோ எல்லாருமே மீட்டிங் ஹாலில் கூடியிருக்காங்க. அதுக்கு அட்டன் பண்ண தான் நம்ம ஹீரோ வந்திருப்பான். ஆனால் சிஇஓ இருக்கான் இல்லையா, அதான் நம்ம ஹீரோடைய ஃப்ரெண்டு. அவனுக்கு வந்து நம்ம ஹீரோவை சுத்தமாக பிடிக்கல, செட் ஆகாது. ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு தான் இருந்தாலும் ரைவல்ஸ் மாதிரி தான் கம்பெனியில் இருப்பாங்க. ஸோ இப்போ ஒரு மீட்டிங் நடக்குதுல்ல, ஸோ இந்த கான்ட்ராக்ட் மீட்டிங் எதை பற்றினா ஒரு ப்ரொஃபஸர் வந்து சூப்பரான ரோபோட்டை கண்டுபிடிச்சிருந்திருப்பார்ல, அதுக்கு கொடுக்கக்கூடிய ஃபண்டை பற்றி தான். அதுவும் இவங்க கம்பெனிக்கு கீழே தானே அந்த ப்ராஜெக்ட் நடந்திருக்கும். ஸோ அதனால இந்த ஃப்ரெண்டுக்காரன் என்ன பிளான் போட்டிருப்பானா, அந்த ரோபோட்டை வெளிநாட்டுக்கு விற்று நல்ல காசு பார்த்துடலாம் அப்படின்றது தான் பிளான். ஆனால் நம்ம ஹீரோ தான் அந்த ரோபோட்டை நேர்லேயே போய் பார்த்துட்டான் இல்லையா, ஸோ அது அவனுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். சொல்லப்போனால் அதுதான் அவனுக்கு ரொம்பவே தேவைப்படுது. அதனால இந்த வெளிநாட்டுக்கு கொடுக்கக்கூடிய கான்ட்ராக்டை அப்படியே கேன்சல் பண்ண சொல்லிடுறான். ஸோ இதை கேட்டதுமே சிஇஓக்கு பயங்கர கடுப்பாகுது. இவனுக்கு எப்படிடா அந்த ப்ராஜெக்டை பற்றி தெரிஞ்சது, ஒருவேளை இவன் அந்த ரோபோட்டை போய் பார்த்துட்டானா அப்படின்னு கொஞ்சம் டவுட் படுறான். இருந்தாலும் நம்ம ஹீரோ தானே இந்த கம்பெனியோடைய சேர்மன், அதனால அவனால எதுவுமே பேச முடியல. ஸோ அதுக்கடுத்தது என்ன ஆகுதுன்னா, சாண்டாமேரியா லேப்ல ஒர்க் பண்ற 4 பேரும் சந்தோஷமா இருக்கிறாங்க. ஸோ சாண்டாமேரியா லேப்னா அந்த ரோபோட் கண்டுபிடிச்சிருக்காருல அந்த ப்ரொஃபஸரோடைய லேப் தான். ஸோ ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டே சாப்பிட்டு என்ஜாய் பண்றாங்க. ஏன்னா அந்த ப்ராஜெக்ட் வந்து கிட்டத்தட்ட முடிய போகுது. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிட்டா இவங்களுக்கு பெரிய அமௌண்ட் கிடைக்கும். ஸோ எல்லாருமே பயங்கர ஜாலியாக இருக்காங்க. நாளைக்கு அந்த ரோபோட்டை ஹீரோடைய வீட்டுக்கு அனுப்பிடலாம் அப்படின்ற மாதிரி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ரோபோட் பக்கத்தில் வந்து ஒருத்தன் டின் பீர் குடிச்சிட்டு இருக்கிறான். ஸோ இதை பார்த்தா மற்றவங்க, டே எங்கடா போய் குடிச்சிட்டு இருக்கிற, ஒழுங்கா தள்ளி போடா, ஒரு டிராப் மட்டும் அது மேலே விழுந்துருச்சுன்னா அவ்வளோதான், எல்லாமே நாசமாகிரும் அப்படின்னு சொல்ல அவனை பார்த்தீங்கன்னா செம போதையில் இருக்கிறான் போல. ஆ ஓகே ஓகே அப்படின்னு சொல்லி அந்த டின்னை தூக்கி எறியவும் அது பார்த்தீங்கன்னா ரோபோட் மேலே பறந்து போகுது. அதுல இருந்து ஒரே ஒரு டிராப் மட்டும் நம்ம ரோபோட் மேலேயே விழுந்துருது. அவ்வளோதான், இந்த லேப் ஃபுல்லுமே ஷார்ட் சர்க்கியூட் ஆகி எல்லாமே ரிப்பேர் ஆகுது. ஸோ டேரக்டா அந்த ரோபோட்டோடைய பேட்டரியிலேயே பட்டுருச்சு போல. ஸோ இதெல்லாம் பார்த்து எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ப்ரொஃபஸருக்கு மூச்சே வரல. அவ்வளோதான், என்னடா பண்ணி வச்ச, எல்லாமே நாசம் பண்ணிட்டியே, இனிமேல் எப்படிடா நம்ம இதை கொடுத்து காசு பார்க்கறது, எல்லாமே உன்னால தாண்டா அப்படின்னு பயங்கரமாக திட்டிட்டு சரி ஓகே இதை எப்படியாவது சமாளிக்கணும் அப்படின்ட்டு ஹீரோவுக்கு கால் பண்ணி கொஞ்சம் நாங்கள் ரிசர்ச் பண்ணணும், அதனால நாங்கள் இந்த ரோபோட்டை ஒரு வாரம் கழிச்சு தரோன்ற மாதிரி சொல்ல, நாளைக்கே எனக்கு வேணும், இல்லைன்னா நான் கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ சொல்லிட்டான். இவங்களுக்கு இப்போ என்ன பண்ணனே தெரியல. ஸோ அந்த பேட்டரியை ஆர்டர் போடுறாங்க. பார்த்தா அது வர 2 வாரம் ஆகுமா.